வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மைய நூலகத்தில் முப்பெரும் விழா நடந்தது. மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டம் இணைந்து கவிஞர் கண்ணதாசனின் தொன்னூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா, மாதாந்திர இலக்கிய நூல் அறிமுக கூட்டம், சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா இணைந்த முப்பெரும் விழா நடந்தது. வாசகர் வட்ட தலைவர் மரிய சுசை தலைமை வகித்தார். துணைத் தலைவர் கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். முன்னாள் நூலகர் முத்துகிருஷ்ணன், கலைப்பதிப்பக பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி, சிவபிரகாசர் நற்பணிமன்ற துணைச் செயலாளர் முத்துசாமி முன்னிலை வகித்தனர். மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் சாதனையாளர்களை பாராட்டினார். மேயர் ராமகிருஷ்ணன், எழுத்தாளர் கயல் அருள், நூலக புரவலர் ஆகினர். சாதனை மாணவர் ராகுல், மாணவி லலித் ரேணுவிற்கு பரிசு வழங்கப்பட்டது. கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி எழுதிய நூல் அறிமுகப்படுத்தப்பட்டது. கவிஞர் கண்ணதாசனின் பாடல்கள் சிறப்பு நிகழ்ச்சி இலக்கிய பேரவைத் தலைவர் திருக்குறள் முருகன் தலைமையில் நடந்தது. இலக்கிய ஆர்வலர்கள் பேசினர். மாவட்ட மைய நூலகர் சித்திரைலிங்கம் நன்றி கூறினார்.
இந்த உலக வாழ்க்கை எவ்வளவுதான் என்பதை அழகாக சொல்லியிருப்பார். உறவுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை மிக நேர்த்தியாக சொல்லியிருப்பார் இல்லையா? இறந்த பிறகு யாரெல்லாம் எது வரைக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டினார் இல்லையா? ஆனா கடைசி வரை யார் வருவார் என்று கையை விரிக்கிறார். ஆனா கடைசி வரை யார் வருவார் என்றால் நாம் செய்த நல்ல காரியங்கள் வரும் என்பதை அங்கே மறைமுகமாக உணர்த்துகின்றார். அதுதான் இல்லையா? அதனால எல்லோரும் தெரிந்துக்க வேண்டிய, மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம படிக்கிறதுக்கு முன்னால நான் யார், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். முதல்ல வந்து நம்ம போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்றால், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் நான் யார்?
யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாத எழுத்தாளர்கள். ஒருத்தரை சொன்னால் ஒருத்தரை சொன்னான்னா இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எழுத்தாளர் போட்டி போட்டி எழுதக்கூடிய எழுத்தாளர்கள். இதில் அந்த எழுத்தாளர் பெரிய எழுத்தாளர், இந்த பெரிய எழுத்தாளர் சொல்ல முடியாது. அனைவருமே இதில் இருக்கக்கூடிய அவ்வளவும் அறிவும் ஆற்றலும் பாசத்துக்குரிய எழுத்தாளர்கள். ஒவ்வொரு முறையும் உங்களை நான் சந்திக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த விழாவை நான் எண்ணி பார்க்கும்போது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.